புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து 1000 ரூபாய். சாதாரண களைவெட்டி மூலமாக 10 நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களைவெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். 9 நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். அனைத்து விதமான புழுதிக்கும் செட் ஆகும். ஒரு நாளைக்கு அரை ஏக்கர் வரையும் ஒரு ஆள் வெட்டலாம். தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கும் அனுப்பி வைக்கலாம். 160 ரூபாலேருந்து 200 வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. நான் கொஞ்சம் களை வெட்டி காட்டுறோம் பாருங்கள். காட்டு. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். ஒரு நாளைக்கு அரை ஏக்கர் வரையும் வெட்ட வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.